இட்லி தோசைக்கு சாம்பார் எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாமா? சாம்பார் பொடி வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வீட்லேயே சாம்பார் பொடி அரைச்சி அதை போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் அரைச்சி சாம்பார் பொடி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். கத்திரிக்காய் போட்டு நம்ம வைக்கணும். எப்போவுமே கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வைங்க. இட்லி தோசை பொங்கல் மூணுத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இட்லி சாம்பார் வச்சுருப்பீங்க, ஆனால் இந்த சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் கொஞ்சம் காரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் சாப்பிட்றதுக்கு பொங்கலுக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது மைசூர் தோரம் பருப்புன்னு சொல்லுவாங்க. இது ஏற்கனவே நான் வச்சுருக்கேன். இப்போ இது உங்களுக்கு ரெண்டு பருப்பையும் சேர்த்து வச்சு காமிக்கிறேன். சாம்பார் துவரம் பருப்பு ரெண்டு பருப்பையும் ஒன்றா வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கத்திரிக்காய், கறிவேப்பிலை, மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சாத்தூள், கடுகு தாளிக்கிறதுக்கு, பெருங்காயம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து துவரம்பருப்பு ஊற வச்சுருங்க. ரெண்டு துவரம்பருப்பையும் ஒன்றா விட்டு தண்ணி ஊற்றிருங்க. ஒரு கால் ஹவர் ஊறட்டும். அந்த பருப்பையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றுங்க. இப்போ கால் ஹவர் அப்படியே இருக்கட்டும். ஊறின பிறகு எடுத்து கழுவிட்டு குக்கரில் போட்டுருங்க. தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணியே போட்டுருங்க, வெந்துடும். இப்போ குக்கரை மூடிட்டு மூணே விசில், அவ்வளோதான். பாருங்கள் பருப்பு எப்படி வந்துருச்சு. இந்த சாம்பார் கொஞ்சம் காரமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காவை இதை ரொம்ப பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க. இப்படி தான் சாம்பார் வைக்கணும். சாம்பார் தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அது காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துருங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. நம்ம கத்திரிக்காய் தண்ணியில் அஞ்சு போட்டிருக்கோம் பாருங்க, அதை எடுத்து இதில் சேர்த்துருங்க. கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். மிளகாய்த்தூள் பார்த்து போடுங்க, அதுக்குன்னு ரொம்ப காரமாயிடும். இப்போ அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் வேகட்டும். இப்போது இப்போ பெருங்காயம் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி கலக்கிடுங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். கத்திரிக்காய் வெந்த உடனே நம்ம பருப்பு சேர்த்துடலாம். இப்போ தட்டு போட்டு மூடிடுங்க.
அவ்வளோதான். இப்போ ஒரு கரண்டியை வச்சு இந்த பருப்பு இது மாதிரி கலக்கிடுங்க. மசிஞ்சிடும். நல்லா வெந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான். அப்படியே கடைஞ்சிட்டு வச்சுருங்க. கரண்டியை வச்சு இப்படி கலக்கிடலாம். இப்போ சாம்பார் கொதிச்சிருச்சு பாருங்கள். சாம்பார் கொதிச்சிச்சு, கத்திரிக்காயும் வெந்துருச்சு. ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு வச்சிடலாம் இந்த சாம்பார். இது ரொம்ப நல்லாயிருக்கு இந்த கத்திரிக்காய் போட்டு வச்சா. இப்போது நம்ம பருப்பு எடுத்து அதில் சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ இது கொதிக்கணும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விட்டுறலாம். இந்த சாம்பார் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காக தான் இருக்கணும். இப்போ சாம்பார் பொடி சேர்த்துருங்க. இப்போ ஒரு ரெண்டு கொதி கொதித்தோடனே இறக்கிடலாம். அதுதான் சாம்பார் ரெடி ஆகிடும். பார்த்திங்களா எவ்வளோ சீக்கிரம் இந்த சாம்பார் வச்சாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. சாம்பார் பொடி வீட்டிலையே அரைச்சது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலக்கி விட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. கொதிக்கட்டும். கத்திரிக்காய் வந்துச்சு, பருப்பு வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. சாம்பார் கொதிக்குது. சாம்பாரும் கொஞ்சம் திக்காகட்டும். திக்கானோடனே நம்ம இறக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணியாக இருக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிச்சு சாம்பார். இப்போ நம்ம கறிவேப்பிலை சேர்த்துடலாம். இறக்க போகும்போது கறிவேப்பிலை சேர்க்கணும். நல்லாயிருக்கும் இந்த வாசனை, கறிவேப்பிலை வாசனை. அவ்வளோதான், சாம்பார் கொதிச்சிச்சு, இறக்கிடலாம். பாரும்மா இறக்கியாச்சு. சாம்பார் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இதை மாதிரி திக்காக தான் சாப்பிட்ணும், தண்ணியெல்லாம் சாப்பிடக்கூடாது. திக்காக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய் சாம்பார். இட்லி சாம்பார் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பொங்கல், இட்லி, தோசை மூணுத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி வச்சு சாப்பிட்டு பாரு போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார். இதை தண்ணியாக வச்சிடாதீங்க, திக்காக தான் வைக்கணும் சாம்பார். நீங்கள் ஒரு தடவை வச்சிங்கன்னு இந்த சாம்பாரே வைப்பீங்க. எவ்வளோ ஈஸியான முறையில் வச்சிடலாம். இட்லிக்கு சாம்பார் சுட சுட சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கு வச்சுக்கலாம். தோசைக்கு சாம்பார் பொங்கலுக்கும் வச்சுக்கலாம். ஆனால் பொங்கல் நான் செய்யலை, இட்லி தோசை மட்டும் தான் செஞ்சேன். பொங்கலுக்கும் இந்த சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள். துவரம்பருப்பில் மட்டும்தான் வைப்போம். மைசூர் பருப்பு தனித்தனியாக தான் வச்சுருக்கோம். இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு மாதிரி டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க கூட நாலு தோசை சாப்பிடுவாங்க இந்த சாம்பார், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்க, இதே சாம்பாரை தான் தினமும் கூட வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த சாம்பார், வாசனையே அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.